திமுக ஆட்சியில் நடைபெறும் பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் சீண்டல்களை கண்டித்து தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்பொழுது தஞ்சை காவல்துறையினர் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுத்த நிலையில் தடையை மீறி தஞ்சை தலைமை தபால் நிலையம் எதிரே தஞ்சை மத்திய மாவட்ட கழக செயலாளர் மா. சேகர் தலைமையில் 500க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் மாநகர் மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர்.
விடியா திமுக ஆட்சியில் பள்ளி செல்லும் சிறுமிகளுக்கு பாதுகாப்பு, கல்லூரி மாணவிகளுக்கும் பாதுகாப்பு. ஒட்டுமொத்த பெண்களுக்கும் பாதுகாப்பில்லை. பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
திமுக ஆட்சி என்றாலே,
திமுக ஆட்சி என்றாலே, திமுக ஆட்சியிலே நிம்மதி இல்லை.
திமுக ஆட்சி என்றால், திமுக ஆட்சியிலே நிம்மதி இல்லை.
திமுக ஆட்சியிலே நிம்மதி இல்லை.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
பெண்களை பாதுகாக்க போராட்டம்.
பெண்களை பாதுகாக்கும் போராட்டம்.
பெண்களை பாதுகாக்க போராட்டம், போராட்டம்.
பாதுகாக்க போராட்டம்.